ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். திருப்பள்ளி எழுச்சி. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இறையருளால் உலகத்தை உய்விக்க தோன்றியவர்தாம் தொண்டரடிப்பொடி. ஆதலால்தான் அவரையும் ஆழ்வார்களுள் ஒருவராக ஆக்கி வைத்தது மட்டுமன்றி தன்னை மட்டுமே துதிப்பாட வைத்தருளினான் போலும் அழகிய மணவாளன். தன் அவதாரங்களைக் காட்டிலும் ஆழ்வார்களால் உலகத்தை திருத்தி பணி கொள்வது எளிது என்று எண்ணி ஆழ்வார்களை துயிலெழுப்பினான் அழகிய மணவாளன். தொண்டரடிப்பொடி ஆழ்வார்தாம் அரவினனை யானை துயிலெழுப்ப பள்ளி எழுச்சி பாடினார். திருப்பள்ளி உணர்த்துதல் என்னும் இலக்கிய மரபினை இவ்வாழ்வாரைக் கொண்டு நிறைவேற்றினான் அரங்கத்தம்மான். திருப்பள்ளி எழுச்சி பாடலில் அழகான உதய வருணனைகளை தொடங்கி இயற்கை அழகையும் வெளிப்படுத்துகிறார் ஆழ்வார். துவாதச ஆதித்யர்களோடு ஏகாதச ருத்திரர்களும் வந்திருக்கிறார்கள். அஸ்தவசுக்கள், மருத்துக்களாகிய ஒன்பது தேவதைகள், தேவேந்திரன், வேறு தேவர்கள், கந்தர்வர், வித்யாதரர், யட்சர், சாரணர், கின்னரர் முதலானவர்களும் தம் தம் வாகனங்களில் விரைந்து வந்தனராம். ஆழ்வார் துயில் எழுப்பும் அழகைக் கண்டு பெரிய பெருமாளையும் வணங்கிச் செல்ல எம்பெருமான் பள்ளி உணர்ந்தவாறே நீண்ட அப்பெரியவாய கண்களால் அனைவரையும் நோக்க வேண்டும் என்கின்ற உணர்வு மேலோங்க அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்கிறார் ஆழ்வார். சிறியார் பெரியார் என்கிற வேற்றுமையின்றி இப்படி வந்து படுகாடு கிடக்கிறார்களே, எல்லாரும் வாழும்படி துயிலுணர்ந்து குளிரக் கடாட்சிக்க வேண்டும் என்பது திருப்பள்ளி எழுச்சியில் ஆழ்வார் மற்றவர்களுக்காக செய்து கொள்ளும் பிரார்த்தனை. தமக்கோ தொண்டரடி பொடி என்று பெயருக்கிசைய அழியன் என்று அருளி உன் அடியாருக்கு ஆட்படுத்தாய் என்கிற தொண்டர் பணியை பிரார்த்திக்கிறார். மேலும் நாளைய சுப்பிரபாதத்தில். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேஹ वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्तेः श्रीस्वामिनि श्रितजनप्रियतानशीले श्रीलक्ष्मणे च दयिते तव सुप्रभातं। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले विधिशङ्करेन्द्रवनिताभिवन्दिते यतिराजनाददयिते दयानिते। त्वां बोधयन्ति गुरवः प्रदिता महान्तः श्रीवैष्णवाश्च यमिनस्तव पादभक्ताः एकान्तिनश्च विमलाः त्वदनन्यभावा तान् பாலயாத்யயதி சேகர சுப்பிரபாதம். எதிகட்கிறைவரே, புகழ்பெற்ற பெரியவர்களை ஆச்சாரியர்களும் உம்முடைய திருவடியில் அன்புடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களான ஜீயர்களும் குற்றமற்றவர்களாய் உம்மையல்லாதறியாத ஏகாந்திகளும் உம்மை பள்ளி எழுப்புகிறார்கள். அவர்களை இப்போது காத்தருள்வீர், பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान पुष्यमासे अमावास्यां सुपतिथौ भृगुवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சச்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் திருவோண நட்சத்திரம். திருவேங்கடமுடையான், பொய்கை ஆழ்வார், பிள்ளை லோகாச்சாரியார், தெற்காழ்வான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இவர்களுள் தெற்காழ்வான் திருக்கோட்டியூர் குமாரர் ஆவார். அவரை பற்றிய குறிப்புகளை இந்நன்னாளில் அறிந்து கொள்வோம். அவதார ஸ்தலம் திருக்கோட்டியூர். அவதார நாள் ஆடித் திருவோணம். திருத்தகப்பனார் திருக்கோட்டியூர் நம்பி, திருத்தமக்கையார் தேவகி பிராட்டியார். குலம் பூர்வசிகை, குடி திருக்கோட்டியூர், கோத்திரம் காஷ்யப கோத்திரம், தாஸ்ய நாமம் நாராயணதாசர், ஆச்சாரியர் எம்பெருமானார், இருப்பிடம் கோவில் ஸ்ரீரங்கம். தனியன் ஸ்ரீகோஷ்டி பூர்ண சத்புத்திரம் யதிராஜபதாஸ்ரிதம் காஷ்யபான்வய சம்பூதம் நாராயணகுரும் பஜே. திருக்கோஷ்டியூர் நம்பியின் நல்ல பிள்ளையாய் எதிராஜரின் திருவடிகளை அடைந்தவராய் காஷ்யப கோத்திரத்தில் உதித்தவரான நாராயணன் என்னும் திருநாமமுள்ள தெற்காழ்வானை ஆச்சரிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெரும் குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பெரிய பிராட்டியாரும் உபய நாச்சிமார்களும். திருமால் திருக்கோயில்களில் மூலவர் திருநாமத்தோடு சேர்ந்தாற்போல் தனிக்கோயில் தாயார் எழுந்தருளியிருப்பார். கஷேத்திர நாயகியாகவும் தனிக்கோயில் தாயார் கொண்டாடப் பெறுகிறார். தனிக்கோயில் உற்சவ தாயாருக்கும் உற்சவ மூர்த்திக்கும் திருக்கல்யாண உற்சவம், சேர்த்தி திருமஞ்சனம், சேர்த்தி உற்சவம் ஆகியன நடைபெறும்.
தனிக்கோயில் தாயாருக்கு திருவாராதனம், தலிகை, கோஷ்டி எல்லாமே தனியாகவே நடைபெறும். சில கோயில்களில் தனிக்கோயில் தாயார் ஸ்வதந்திர தாயாராகவும், சிலவிடங்களில் எம்பெருமானுக்கு பரதந்திர தாயாராகவும் எழுந்தருளியிருப்பார். இத்தாயாருக்கு நான்கு திருக்கைகள் இருக்கும். இத்தாயாரை பெரிய பிராட்டியார் என்றும் மகாலட்சுமி என்றும் அழைப்பர். மகாலட்சுமி மட்டுமின்றி பூமி நீடா தேவிகளும் கூட எம்பெருமானின் பத்தினிகள் என்கிறது வேதம். இம்மூவரில் மகாலட்சுமியை பெரிய பிராட்டியார் என்றும் மற்ற இருவரும் உபயநாச்சியார் என்றும் உபயநாச்சிமார் என்றும் அழைக்கப்படுவர். உபயநாச்சியார் இருவர் உற்சவ மூர்த்தியோடு சேர்ந்தே இருப்பர். உபயநாச்சிமாருக்கு இரண்டு திருக்கைகள் இருக்கும். திருக்கைகளில் பூச்செண்டு அல்லது ஆக்வான உபச்சார முத்திரையுடனும் எழுந்தருளியிருப்பர். உற்சவருக்கு முக்கிய தினங்களில் திருமஞ்சனம் நடக்கும்போது உபயநாச்சிமார்க்கும் சேர்ந்தே நடைபெறும். உற்சவருடன் வாகன புறப்பாட்டின் போதும் திருத்தேருக்கும் திருப்பள்ளி ஓடத் திருநாளுக்கும் சில சமயங்களில் உபயநாச்சிமாரும் சேர்ந்தே கொள்வர். அனுமந்த வாகனத்தின் போது மட்டும் உற்சவர் மட்டுமே எழுந்தருள்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.